மீஞ்சூரில் ட்ரிபிள் ஆரா? Baahubali part 2 okay, Ponniyin Selvan part 2 okay, அதென்ன மீஞ்சூரில் ட்ரிபிள் ஆர்?
மீஞ்சூரின் பிரம்மாண்டம்.
அதென்ன triple R?
First R, ring road, just 1 minute.
அடடே.
Second R, Minjur railway station, just 2 minutes.
அட்டகாசம். அதென்ன மூணாவது ஆர்?
ரேட் அப்ரிசியேஷன்.
அதானே முக்கியம்.
ஜஸ்ட் 3 இயர்ஸ்ல double.
Amazing. R R R. So இனி மீஞ்சூர்ல டாக் ஆஃப் the டவுனே ட்ரிபிள் ஆர் தான்.
அது.
வட சென்னை வளர்ந்துட்டு வர நகரம் நம்ம பொன்னேரி பக்கத்துல இருக்க மீஞ்சூருங்க. இந்த மீஞ்சூர்ல தான் நம்ம தரமான வீட்டு மனையை இப்ப போட போறாங்க. வர நவம்பர் 24ஆம் தேதி அன்னைக்கு சைட் லான்ச்சிங் இருக்கு. இந்த சைட் லான்ச்சிங்க்கு வந்து பிளாட்டை புக்கிங் பண்ணி அக்ரிமெண்ட் பண்றவங்களுக்கு கோல்டு காயின் ஆஃபர் இருக்குங்க. உண்மையாவே நல்ல ஆஃபருங்க, இதை பயன்படுத்திக்கங்க. நீங்க சைட்டு பார்த்து புக்கிங் பண்ணணும்னா கீழே இருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. நீங்க இந்த கால் பண்ணி அவங்க உங்களுக்கு ஃப்ரீயாவே சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி கூட்டிட்டு வருவாங்க. சைட்டுக்கு வந்து உங்க பிளாட்டை புக்கிங் பண்ணி அக்ரிமெண்ட் பண்ணணும்னா உடனே கோல்டு காயின் வாங்கிக்கலாங்க. நம்ம நிறுவனம் பார்த்தீங்கன்னா 34 இயர்ஸா சென்னையில இயங்கிட்டு இருக்கு. வட சென்னையிலே நம்பர் 1 நிறுவனம்ன்றதை நம்ம நிறுவனமா சொல்லலாம். ஏன்னா லைஃப் டைம் செக்யூரிட்டி கொடுக்குற ஒரே நிறுவனம் நம்ம தணிகை எஸ்டேட் மட்டும்தாங்க. ஸோ இந்த நிறுவனத்துல நீங்களும் சொத்து வாங்கி வாழ்க்கையில வளம் பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. நீங்க மறக்காம கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்க. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும். நன்றி, வணக்கம்.